கிமு இருநூத்தி முப்பத்தஞ்சிலிருந்து நூத்தி அறுபத்தி ஒன்று வரை அந்த காலத்தில் நடந்த நிகழ்வு இது. அதாவது மனுநீதி சோழனின் மகன் வந்து தனது தேரை சாலையில் செலுத்தி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு பசுவினுடைய கன்றின் மீது மோதி அந்த கன்று இறந்து விடுகிறது. உடனே மன்னனுக்கு செய்தி எட்டுகிறது. மன்னன் நீதி வழங்குகின்றான். என்ன வழங்குகின்றான் என்றால், தன்னுடைய தேரின் கால் சக்கரத்தில் தனது மகனை வைத்து அந்த மகனை கொல்கிறான். அதாவது கொன்று கொன்று விடுகிறான். அதுதான் இந்த தேர் அந்த திருவிழாவினுடைய சரித்திரத்தின் பின்னணி கதை என்கின்றார்கள். இது நிகழ்ந்தது எப்பொழுது என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து, அதாவது கிமு இருநூத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து நூத்தி அறுபத்தி ஒன்று அப்படியே மைனஸ்ல போறோம் நம்ம, அதுல நடந்த ஒரு சம்பவம் இது. அந்த நீதி வழுவா அந்த மன்னனின் பெயர் வந்து எல்லாளன் என்று குறிப்பிடப்படுகிறது. அது எல்லாளன் என்ற பெயர். அதனால்தான் இன்றும் கூட உயர் நீதிமன்றத்தில் அந்த எல்லாளனுடைய சிலை இருக்கும் என்கின்றார்கள். ஆக நீதி வழுவாத ஒரு அரசன் ஆட்சி புரிந்த இடம்தான் இந்த திருவாரூர். இந்த திருவாரூரில் தான் இந்த ஆழித்தேர் நடைபெறுகிறது. இந்த ஆழித்தேர் வருடந்தோறும் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் இந்த திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறும் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. இந்த தேரினுடைய தன்மையை பற்றி நாம் இங்கு அறிவோம். இந்த தேரினுடைய எடை என்பது முன்னூறு டன் என்கின்றார்கள். அதாவது ஒரு டன்னுக்கு ஆயிரம் கிலோ, முன்னூறு இன்ட்டு ஆயிரம் பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆக முன்னூறு டன். இதனுடைய உயரம் சற்றேறக்குறைய ஒரு நூறு அடி இருக்கும் என்கின்றார்கள். தொண்ணூத்தி ஆறு அடி என்று ஒரு கச்சிதமாக சொல்கின்றார்கள். தொண்ணூத்தி ஆறு அடியில் முப்பத்தி ஆறு அடி மட்டும் இந்த மரத்தினால் ஆனது என்றும், மிகுதி வந்து அந்த கூரை அமைப்பை சார்ந்தது. அந்த கூரை கூரை எல்லாம் இருக்கின்றது அல்லவா, அதையெல்லாம் சேர்த்தால் இந்த தேரினுடைய மொத்த உயரம் நூறு அடி ஆகும். ஆக நூறு அடி உயரம் கொண்ட ஒரு தேர் உலகத்திலேயே இதுதான் என்கின்றார். ஆசியாவிலேயே உயரமான தேர் என்று சொல்கின்றார்கள். ஆனால் உலகிலேயே மிக உயரமான தேர் அநேகமாக இதுவாகத்தான் இருக்கும் என்கின்றார்கள். ஏன்னா ஏனென்றால் எந்த நாட்டிலும் ஒரு உயரமான தேர் இன்னும் கட்டப்படவில்லை. ஆசிய கண்டத்தை பொறுத்தவரையில் இது கணக்கிட்டிருக்கிறார்கள் ஆசியாவிலேயே உயரமான தேர் என்று. ஆனால் உலக அளவில் மிக உயரமான ஒரு தேர் என்றால் அது திருவாரூர் ஆழித்தேர் தான். இதனுடைய உயரம் வந்து நூறு அடி என்று சொன்னோம். அதுபோல எடை முன்னூறு டன். இதில் இன்னொரு வியப்பான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த தேரை வடம் பிடித்து இழுப்பதற்கு கயிறு தேவைப்படும் அல்லவா? அந்த கயிறு ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு நீளத்திற்கு இருக்கும். ஒரு கிலோமீட்டர் தூரம் மக்கள் நின்று அந்த தேரை மானுவலாக இழுப்பார்கள். தற்காலங்களில் மிகவும் எடை அதிகமாக இருப்பதாலும் தற்காலத்தில் சில உபகரணங்கள் எல்லாம் இந்த அவைலபிலிட்டி இருக்கிறதுனால அவங்க பின்னாடி இருந்து ஒரு புஷ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மக்களினுடைய அந்த இழுப்பு சக்தியினால் தான் இந்த தேர் நகர்கிறது என்கிறார்கள். அந்த வடம் பிடித்து இழுக்கும் அந்த கயறினுடைய எடையே பதினைந்து டன் என்பது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வியப்பை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த கயறினுடைய எடையே பதினைந்து டன் இருக்கும் என்கின்றார்கள். கோலாகலமான விழா அது.
இந்த உலகையே வியப்பில் ஆழ்த்தும் விழாவும் கூடாது. மனுநீதி சோழனின் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக ஞாபகப்படுத்தும் ஒரு விழாவாகவும் இது கருதப்படுகிறது. மனுநீதி சோழன் இலங்கை உட்பட்ட பகுதிகளை ஆண்டு வந்திருக்கின்றான். அதற்கு தலைநகராக இந்த திருவாரூரை தான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தான் என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு பல காப்பியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் கண்ணகி அந்த அந்த பாண்டிய நாட்டு மன்னனிடம் வாதம் புரியும் பொழுது கூட இந்த நீ இந்த மன்னனை மனுநீதி சோழனின் நீதியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாள் என்று கூறப்படும். நீதி வழுவா நெறிமுறை என்பது என்ன என்பதை உணர்த்தும் ஒரு ஊரே இந்த திருவாரூர். இந்த திருவாரூர் ஆழி தேர் ஓட்டம் என்பது அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக, நீதி நிலை பெற்றதற்காக ஒரு வழிபாடு செய்யும், அதாவது கொண்டாடப்படும் ஒரு திரு என்கிறார்கள் இந்த ஊர் மக்கள். ஆழித்தேர் வித்தகனை கண்டேன் ஆரூரில் என்று அப்பர் பாடியிருக்கின்றார் இந்த ஊரை பற்றி. சேக்கிழாரும் தனது பதிகங்களில் நிறைய பாடியிருக்கின்றார். இந்த திருவாரூரை பற்றி, தியாகேச பெருமானை பற்றி, இந்த ஆழித்தேரை பற்றி நிறைய குறிப்பிட்டிருக்கின்றார். கால சோழ சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்தில் நடந்த ஒரு நீதிக்கான ஒரு நீதி வழுவா ஒரு நெறிமுறைக்கான ஒரு நிகழ்வு என்பதால் பிற்கால சோழர்கள் இதை நிறைய தங்களுடைய பதிகங்கள் இந்த நிகழ்வை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தற்கால கல்வெட்டு அறிஞர்கள் இதை ஆராயாமல் இருந்திருப்பார்களா என்ன? எல்லா அறிஞர்களும், அனைத்து அறிஞர்களும் அதை கல்வெட்டை ஆராய்ந்திருக்கின்றார்கள். கல்வெட்டை ஆராய்ந்து நிச்சயமாக மனுநீதி சோழன் ஒருவன் வாழ்ந்திருக்கின்றான் என்று அவர்கள் அதற்கான சான்றுகளை இங்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பயன்படுத்தப்படும் தேரானது பிற்காலத்தில் அமைக்கப்பட்டது என்றாலும் கூட அந்த மனுநீதி சோழன் காலத்தில் தன் மகனை கொன்ற அந்த கல் தேர் இன்றும் அந்த ஆலயத்தின் இடதுபுறத்தில் வைத்திருக்கின்றார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த தேரினுடைய சக்கரங்கள் அனைத்தும் த நவீன காலத்திற்கு தக்கவாறு அமைத்திருக்கிறார்கள். பேரிங் என்பார்களே அதை, அது பெல் நிறுவனம், அதாவது Bharat Heavy Electricals and B H E L தான் இதை செய்து கொடுத்தது. அதை ஒரு ஸ்பான்சர் அதை வழங்கியிருக்கின்றது என்கின்றார்கள். இந்த தேரை அந்த திருவிழாவின் போது இழுப்பதற்கு இழுப்பதற்கு அனைவருக்கும், அதை பிடித்து இழுப்பதற்கு அனைவருக்கும் அனுமதி உண்டா என்றால் நிச்சயம் நிச்சயம் நிச்சயமாக அந்த தேரை இழுப்பதற்கு போட்டா போட்டி போட்டுக்கொண்டுதான் பக்தர்கள் நிற்பார்கள். இருந்தா இருந்தாலும் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வாய்ப்பு தரப்படும், அவர்கள் அந்த தேரை இழுக்கலாம் என்கின்றது நிர்வாகம். மனுநீதி சோழன் என்பதும் எல்லாளன் என்பதும் இருவரும் ஒருவர்தானா அல்லது வெவ்வேறு அரசர்களா என்ற ஒரு வாதமும் உண்டு. ஆனாலும் இருவரும் ஒருவர்தான், இருவரும் இரு வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டனர் என்று கூறுகிறது என்று சரித்திரத்தில் இடம் பெறுகிறது. அதைத்தான் மக்கள் கூறுகிறார்கள். நான்கு வீதிகளிலும் வலம் வரும் இந்த தேர், அந்த தேர் வரும் நேரத்தில் அந்த வீதிகளானது ஒழுங்குபடுத்தப்படும். பரிசுத்தமான, அதாவது புனிதமான இடமாக அந்த இடங்கள் கருதப்படும். அதனால் மக்கள் மிகவும் தூய்மையாக அந்த வீதிகளை வைத்திருப்பார்கள். ஒவ்வொருவரும் வீட்டு வாசலில் நின்று அந்த தேரை வர மத பேதம் இல்லாமல் அனைத்து மதத்தினரும் இந்த விழாவில் பங்கு கொள்வார்கள் என்பது ஒரு சிறப்பிற்குரிய செய்தி. அனைத்து மதத்தினரும் வந்து இந்த தேரை பார்ப்பார்கள், ரசிப்பார்கள், அத்துடன் வணங்குவார்கள். தங்களையும் அறியாமல் கைகூப்பி வணங்குவார்கள். அதுவே மிகப்பெரிய சிறப்பு என்கின்றார்கள் இவ்வூர் மக்கள். அழகுக்கு உதாரணமாக பதுமையை சொல்வார்கள். ஆனால் திருவாரூர் தேர்தான் மிகவும் அழகு புராணங்களும் இதிகாசங்களும் கூறுகின்றன.
என்று.
நன்றி, வணக்கம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.